Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கு கூட ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்காக காண்பித்து கொடுக்கிறேன். எரேமியா 15ஆம் அதிகாரம் 19வது வசனம். நீ திரும்பினால் நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, என் மகனே, என் மகளே, நீங்க என் பக்கம் திரும்பினீங்கன்னா நான் உங்களை சீர்படுத்துறேன்றாரு. சீர்படுத்துறதுன்னா உங்களை ஆண்டவர் வந்து உயர்த்துறாராமா, உங்க சூழ்நிலைகளை மாற்றுறாராமா, உங்க பிரச்சனைகளை மாத்துறாராமா. இங்க இப்ப இருக்கிறீங்க பாத்தீங்கன்னா ஒரு நிலைமையில, இப்ப இங்க ஒரு இடத்துல நீங்க மாட்டிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு தரித்திரம், ஏதோ ஒரு வியாதி. இன்னைக்கு நீங்க இருக்க இந்த பிரச்சனை போராட்டம் எல்லாமே மாறப்போகுதுங்க. ஆண்டவர் மறுபடியும் உங்களை மாத்த போறாருங்க, மறுபடியும் உங்களை சீர்தூக்கி வைக்க போறாருன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஒரு வாக்கு தர்றாரு. ஆனா நம்ம என்ன பண்ணணும்? இந்த வசனத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு, நீ திரும்பினால். எங்கப்பா திரும்பணும்? இந்த பக்கம் திரும்புறதா, இந்த பக்கம் திரும்புறதா? கிடையாதுங்க. திரும்புறது அப்படின்னா ஆண்டவர் பக்கம் நம்ம திரும்பணும். ஆண்டவர் பக்கம் எப்படி திரும்ப முடியும்? நம்ம இருதயத்துல நம்ம ஆண்டவருக்கு விரோதமா நம்ம சிந்தையில எவ்வளவோ பாவங்கள் செஞ்சிருப்போம் தானே. நம்ம வாழ்க்கையில நம்ம ஆண்டவருக்கு விரோதமா அநேக பாவம் செஞ்சிருப்போம். இப்ப கூட பாவம் செஞ்சிருந்திருக்கலாம். பாவம் செஞ்சுட்டு அந்த செகண்ட்ல கூட இப்ப நீங்க இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே மகளே, நீ எனக்கு விரோதமா செஞ்ச பாவத்துக்கு நான் உனக்கு மன்னிப்பு தரேன். ஆனா நீ மறுபடியும் நீ என் கிட்ட வா, பழையபடி நீ ஜெபிக்க ஆரம்பி, பழையபடி வேதம் வாசிக்க ஆரம்பிச்சிரு, பழையபடி என்னோட கூட ஆவிக்குரிய ஐக்கியத்துல வந்துருன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்தாங்க சொல்றாரு. நம்ம மறுபடியும் அவர் கிட்ட போனோம்னா நம்ம வாழ்க்கையை மறுபடியும் மாத்துறாராமா. நம்ம எல்லாமே இழக்கப்பட்ட நிலைமையில, ஒன்றுமே இல்லாத நிலைமையில என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தந்து, ஒரு புதிய வாய்ப்பு கொடுத்து, ஒரு புதிய பாதையை ஏற்படுத்தி உங்க வாழ்க்கையை மறுபடியும் ஆண்டவர் சீர்படுத்த வல்லவரா இருக்காருங்க. ஆனா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம முகத்தை ஆண்டவர் பக்கம் திருப்பணும். இப்பவே ஆண்டவர்கிட்ட, அப்பா, நான் உங்களுக்கு விரோதமா செஞ்ச எல்லா பாவத்தையும் ஒப்பு கொடுக்குறேன், இனிமே நான் பாவம் பண்ண மாட்டேன், அந்த தப்புக்கெல்லாம் நான் மனம் திரும்புறேன்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுக்குறீங்களா? நீங்க ஒப்பு கொடுக்கும் போது இன்னைக்கு ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுப்பாரு, மறுபடியும் உங்க வாழ்க்கையை சீர்படுத்துவாரு. நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நல்ல நாள்ல கூட ஆண்டவரே, நாங்க எங்க முகத்தை உங்க பக்கம் நாங்க திருப்புறோம். எங்க வாழ்க்கையை மாத்துங்க. நாங்க உங்களுக்கு விரோதமா செஞ்ச பாவங்களை அறிக்கையிடுறோம். எங்களுக்கு மன்னிப்பை கொடுங்க, எங்க வாழ்க்கையை சீர்படுத்துங்க ஏசப்பா. பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் உம்மால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. வழி நடத்துவீராக. இந்த நாளை ஆசீர்வதித்து தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.